Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணமாக போகிறாங்க. மேல்மருவத்தூர் போகிறாங்க. அப்படியே போயிட்டு நிறைய ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள்லாம் சுற்றி பார்க்க போகிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து அதனால் நம்ம நம்ம இந்த வீடியோவில் வந்து பயணிக்க முடியல. ஆல்ரெடி அண்ணன் செல்லு கொடுத்துருக்கேன், அவர் எல்லா வீடியோவும் எடுப்பார். அதோட உங்களை கண்டினியூ பண்ணுறேன். சரி, எல்லோரும் கிளம்பிட்டு இருக்காங்க. வாங்க, இந்த ஷார்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் விட்டு ஆள் கொடுங்க. வாங்க, அந்த வீடியோவில் போகலாம்.
ஓம் சக்தி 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 ஆதிபராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வெளியே கட்டணும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே பராசக்தி. நல்லபடியாக போயிட்டு வரணும்.
ஓம் சக்தி தாயே பராசக்தி தாயே பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி.
இது கையில் கையில் இது பிடிச்சிக்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி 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 ஓம் சக்தி
போட்டா? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி வேப்பிலை மாற்றி போடு.
பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி. என்ன பிடிச்சிக்க?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி பரா
இல்ல இல்ல நேரா போயிடுச்சு. லெஃப்ட் திரும்பலடா, ஸ்ட்ரைட்டா போகுது.
அம்மா எல்லாரும் ஆய் சொல்கிறேன், நான் போகிறேன். வர வர அங்கே வரேன் அங்கே வரேன்.
நானே என்னைய விட்டுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
போறதுக்கு ஹாய், நாங்க நாங்க போறதுக்கு
எல்லாரும் வராங்க.
எங்களுக்கு ஹாய், நீங்க போறதுக்கு பாய்.
ஸோ கைஸ் எல்லாம் இங்கே சாமி கும்பிட்டு அப்புறம் அங்கே போய் பஸ் ஏறுவாங்க. எல்லாம் ஒரு ஆன்மீக பயணம். மேல்மருவத்தூர் போயிட்டு அப்படியே போவாங்க. ஆல்ரெடி அண்ணன் பையனை வந்து அனுப்பியிருக்கேன். இந்த டைம் நம்ம வந்து ஜென்ஸ் அலோடு கிடையாது, அதனால் நம்ம இந்த டூரில் கலந்துக்க முடியாது. நீங்கள் அந்த அவர் காட்டுற எல்லா பிளேஸையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை. ஓம் சக்தி. போங்க போங்க. பராசக்தி காய்ஸ், எல்லாரோட அருளும் இந்த வீடியோ பாருங்கள், எல்லாரோட அருளும் கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஆதிபராசக்தி தாயே. ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
உள்ளே ஆறு சீட்டு பிடிச்சிருக்கான். மூணு மூணு சீட்டு, மூணு மூணு சீட்டு பிடிச்சிருக்கான்.
புரியல. இது எப்படி? இது டபுள் டபுள் சீட்டா?
மூணு சீட்டு, இந்த பக்கம் ரெண்டு சீட்டு.
இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் மூணு. நம்ம ஊருக்கு போகிற மாதிரியா?
இருமா இருக்கு பெருமாட்டில் வாங்கி தரேன். என்ன இதுனா என்ன வரும்போதே என்ன மூணு சீட்டு ரெண்டு சீட்டு நான் வந்துச்சு. ஆமா,
என்ன கூட்டம் பாரு, என்ன கூட்டம். காய்ஸ் எல்லாரும் உட்காருங்க, எல்லாம் கிளம்பல, வண்டி ரெடியாக நிற்கிது.
அம்மா பேக்.
பாருங்க.
பாய்
பாய் பாய் பாய் பாய் பாய் பாய்.
இல்ல இடமே இல்ல.
மேலே வரேன்.
இதுல போடு, இதுல ஒரு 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 வேற இடத்துல எடுத்து போடு.
ஸோ கைஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லாம் உட்காந்துட்டோம். நல்ல நேரம் பார்த்து எடுப்பாங்க வண்டி. இந்த பஸ்ஸில் தான் போகிறாங்க. இந்த டைம் நம்ம போக முடியல, ஜென்ஸ் அலோடு கிடையாது, அதனால் நம்ம போக முடியல. இது ஒரு ஆன்மீக பயணமாக போகிறாங்க. நிறைய ஊர் உங்களுக்கு வரும். நான் எல்லாமே அண்ணன் பையனை வச்சு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். ஓம் சக்தி.
சக்தியே.
அந்த பஸ்ஸுக்கு வர வர மாதிரி
பஸ்லாம் நீங்கள் இன்னும் லாங்கில் போய் கொஞ்சம் வீட்டில் வராங்க. எல்லாம் நல்லபடியாக போயிட்டு வாங்கப்பா. அந்த வண்டி எடுக்கல இன்னும். ஒய்ஃபை காட்டணும் யூடியூப்ல.
காட்டுறா யூடியூப்ல.
யூடியூப்ல யூடியூப்ல காட்டணுமா அவங்க பேச? ஹாய் சொல்கிறீங்க. கைஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஆஹ் எல்லாம்
எந்த ஹாஃப் அன் ஹவர்.